மனிதர்களாக பிறந்த எல்லோருக்குமே நாம் ஒரு பெரிய வீட்டில், எல்லா வசதியுள்ள வீட்டில் வாழணுங்கிறது ஒரு கனவாக இருக்கும். இது Kathinasri Oorkalan சேனல். இதில் பேசுகிறது நான் உங்கள் கீதாஸ்ரீ ஊர்காலன். எப்படி ஒரு கனவு இல்லத்தை கடன்கள் இல்லாமல் நிறைவேற்றுறங்கிறத பார்க்கலாம். குடும்ப தலைவர் 5 வருடங்களாக ஒரு சிறு தொகையை சேமித்து கொஞ்சம் பணத்தை வச்சுருக்காங்க. அவங்க மனைவியும் ஏலச்சீட்டு அப்படி போட்டு அதில் சேர்கிற பணத்தை அவங்களும் சேமித்து வைக்கிறாங்க. அவங்க பத்தாததுக்கு அவங்க நகைகளை எல்லாத்துலேயும் பேங்கில் போய் அடகு வச்சு மீதி பணத்தை அரேஞ்ச் பண்ணி அவங்களோட கனவு இல்லத்தை அவங்க நிறைவேற்றிக்கிட்டாங்க. அது எப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்கலாம். 5 வருடங்களாக வருடத்திற்கு 3 லட்சம் வீதம் 5 வருடத்திற்கு 15 லட்ச ரூபாய் சேமித்தாங்க. அதுக்காக அவங்க என்னென்னலாம் பண்ணாங்கன்னா, ஹோட்டலில் போய் சாப்பிட்றத நிறுத்திட்டாங்க, தேட்டருக்கு போய் படம் பார்க்குறதையும் நிறுத்திட்டாங்க. ஆடம்பர செலவுகள் அவங்க எதுவுமே பண்ணலை. அதில் செலவழிக்கிற பணத்தை அவங்க சேமித்து தான் வச்சாங்க. விலை உயர்ந்த துணிமணிகளை அவங்க எடுக்கிறதையும் நிறுத்திட்டாங்க. முக்கியமான பண்டிகைகளுக்கு மட்டும் அவங்க தேவைப்படுற துணிமணிகள் எடுத்துக்கிட்டாங்க. சுற்றுலா தலங்களுக்கு போகிறத நிறுத்தி அதில் சேமித்த பணத்தையும் அவங்க சேவிங் பண்ணாங்க. அப்படியெல்லாம் சேமித்த பணத்தை வச்சு தான் அவங்க வீடு கட்டினாங்க. 5 வருடங்களாக சேர்த்த தொகை 15 லட்சம் ரூபா. அவங்களோட வீட்டினோட மதிப்பு 30 லட்சம். பாக்கி பணத்தை அவங்க மனைவி 5 லட்சமும் நகைகளை அடகு வச்சது 10 லட்சமும் சேர்த்து மொத்தமாக 30 லட்சம் மதிப்புள்ள அழகிய வீட்டை கட்டி மகிழ்ச்சியாக வாழ்கிறார்கள்.